அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவரும் உலக இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே காலை மன்னா நேயர்களாகி உங்களை இந்த நாளிலும் சந்திப்பதிலே அடிமை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் கூறியபடியே அவர் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு பெருகும்படி அவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னாவது காலை மன்னா நிகழ்ச்சிக்கு உங்களை அழைத்து செல்ல இருக்கிறேன். அதற்கு முன்பதாக நாம் மிக முக்கியமான ஒரு காரியத்திற்காக ஜெபிக்க வேண்டும். இந்த காலை மன்னா செய்தியை பார்க்கிற ஒவ்வொருத்தரும் ஆவிக்குரிய வாழ்க்கையில அதிகமாக ஆசீர்வதிக்கப்படும்படியாக நாம் ஜெபம் பண்ணுவோம். தேவன் பலத்த காரியத்தை செய்வாராக. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாவது காலை மன்னா நிகழ்ச்சியில நான் ஒரு வார்த்தையை உங்களுக்கு தீர்க்க தரிசனமாக சொல்ல விரும்புகிறேன். அது என்ன வார்த்தை என்று பார்க்கும்போது சொல்லப்பட்டிருக்கிறது, மோசையானவன் அவன் சகல ஜனங்களை பார்க்கிலும் சாந்தமுள்ளவனாயிருந்தான். ஆமென், ஸ்தோத்திரம். நல்லா கவனிங்க, ஒரு வசனத்தை வாசிக்கிறேன், கவனம் கவனமா கேளுங்க. எண்ணாகமத்தின் புஸ்தகம் பன்னெண்டாம் அதிகாரம் அதிலே மூணாம் வசனம் இவ்வாறாக சொல்லப்பட்டிருக்கிறது. மோசையானவன் பூமியில் உள்ள சகல மனிதரிலும் மிகுந்த சாந்த குணம் உள்ளவனாயிருந்தான். அல்லேலூயா. ஆண்டவர் நல்லவர். நம்ம இன்னைக்கு சாந்த குணமா இருக்கிறோமா? மோசே என்பவன் சாதாரண மனிதன் தான். அவன் பூமியில் உள்ள எல்லா மனுஷரை பார்க்கிலும் மிகுந்த சாந்த குணம் உள்ளவனாய் இருந்தான் என்று சொல்லி ஆண்டவரே சாட்சி கொடுக்கிறார். காலை மன்ன நேயர்களாகிய உங்களையும் பிரசங்கிக்கிற என்னையும் குறித்து தேவன் சாட்சி கொடுக்க முடியுமா? சொல்வார் பாருங்க. மோசையானவன் பூமியில் உள்ள சகல மனிதரிலும் மிகுந்த சாந்த குணம் உள்ளவனாய் இருந்தான் சொல்லி வானத்தையும் பூமி உண்டாக்கின ஆண்டவர் மோ சாதாரண மனிதனாகிய மோசேயை குறித்து சாட்சி கொடுக்கிறார். அப்படிப்பட்ட சாட்சி உங்களுக்கும் எனக்கும் தேவை. இந்த சாந்த குணம் நமக்குள்ள இருந்தால் என்ன நடக்கும் தெரியுமா? ஏகப்பட்ட நன்மைகள் நடக்கும் சொல்லி அதே புஸ்தகத்தை சொல்லப்பட்டிருக்கிறது. உதாரணத்தை பார்க்கும்போது சொல்லப்பட்டிருக்கிறது ஒன்று, அதே பன்னெண்டாம் அதிகாரம் எண்ணாகமம் பன்னெண்டு எட்டுல சொல்லப்பட்டிருக்கிறது, நான் அவனுடனே மறைபொருளாக அல்ல முகமுகமாக பிரத்யட்சமாக பேசுகிறேன். ஐயா, உங்களுக்கும் எனக்கும் சாந்த குணம் இருக்கும் அப்படின்னா ஆண்டவராகிய தேவனே நம்மை தேடி வந்து முகமுகமாய் பேசுவார்.
எவ்வளவு ஒரு பாக்கியம் பாருங்க. ஏன் உலகத்துல பெரிய பெரிய ஞானிகளா இருக்கிறான், அறிவாளிகள் இருக்கிறான், பெரிய பெரிய ஆட்களா இருக்கிறாங்க. ஆனா அவங்ககிட்ட எல்லாம் கர்த்தர் போகலையாங்க. சொல்லப்பட்டிருக்கு, யாருக்கிட்ட சாந்த குணம் இருக்கிறதோ அவங்கிட்ட தான் ஆண்டவர் முகமுகமாய் பிரத்யட்சமாய் பேசுகிறார். ஏன் நம்ம ஆண்டு அப்படிப்பட்ட நமக்குள்ள சாந்த குணம் வேணுங்க. எதுக்கெடுத்தாலும் சண்டை போட்டு சச்சரவை போட்டு இன்னைக்கு எத்த சாந்த குணம் இல்லாதனால எத்தனை குடும்பங்கள் உடைஞ்சிருக்கு தெரியுமா? எத்தனை சபைகள் உடைஞ்சிருக்கு தெரியுமா? எத்தனை பேர் விவாகரத்து நோக்கி போயிருக்காங்க தெரியுமா? எங்க நமக்குள்ள சாந்த குணம் வேணுங்க. எனக்கு வேணும், உங்களுக்கு வேணும். எதுக்கெடுத்தாலும் பாருங்க சண்டை சச்சரவு கோபம் வெட்டு குத்து போட்டு சாந்த குணத்தை இழந்துடுறோம். என் ஆண்டவர் சொல்றாரு, பவுல் தீத்துக்கு சொல்றாரு, உனக்குள்ள இருக்கிற சாந்த குணத்தை வெளிப்படுத்த அப்படிங்கிறாரு. அப்போ என்னைக்கு ரட்சிக்கப்படுகிறோமோ அன்னைக்கு ஆண்டவருடைய சுபாவங்கள், ஆண்டவருடைய சாந்த குணம் எனக்கும் உங்களுக்கு வந்துருது. அந்த சாந்த குணத்தை வெளியே கொண்டு வரணும். அல்லேலூயா. பாருங்க, மோசையானவனுக்கும் என்னைக்கு யார் ஏற்றுக்கொண்டானோ அன்னைக்கு பூமியில் உள்ள எல்லா மனுஷரை காட்டிலும் அவன் மிகுந்த சாந்த குணமா இருந்திருக்கான். அவன் அவங்கிட்ட தான் கர்த்தர் பேசியிருக்காரு. எத்தனை லட்சம் மக்கள் உலகத்தில் இருக்கான், யாருமே கர்த்தர் பேசினாரா? யாருக்குள்ள மிகுந்த சாந்த குணம் இருக்கோ அவங்ககிட்ட தெய்வம் பேசுவார். அப்ப இந்த காலை வேளை காலம்னா நேராகி உங்களுக்குள்ள எனக்குள்ள சாந்த குணம் இருக்கணுங்க. எங்க சாந்த குணம் இருந்தா தாங்க குடும்பத்தை கட்ட முடியும், சபையை கட்ட முடியும், ஊழியத்தை கட்ட முடியும். உங்களுக்கு எனக்கும் சாந்த குணம் இல்லை. சாந்த குணம் இல்லாம எப்ப பார்த்தாலும் கடும் சொற்களை உபயோகித்தால் என்ன நடக்கும்? வேற மாதிரி ஆயிருங்க. இன்னைக்கு சண்டைனால எத்தனை குடும்பம் பிரிஞ்சு போயிருக்கு தெரியுமா? இன்னைக்கு அது புரிஞ்சு கொள்ளுங்க. கேட்கிற ஆளுக்கிட்ட ஞானமா சாந்தமா பதில் சொல்லுங்க. கேட்க நீங்க பேசும்போது சாந்தமா பேசுங்க. சொல்லப்பட்டிருக்கு, மெதுவான பிரதித்தரம் உக்கிரத்தை மாற்றும், கடும் சொற்கள் கோபத்தை எழுப்பும். நல்லா புரிஞ்சுங்க. உங்களுக்கு எனக்கு சாந்த குணம் இருந்தா நம்ம குடும்பத்தை அழகா கட்டி எடுத்து கொண்டு போயிடலாம். அல்லேலூயா. நமக்குள்ள சாந்த குணம் இல்லை. கணவர்கிட்ட பேசும்போது சாந்த குணம் இல்லை, மனைவிட்ட பேசும்போது சாந்த குணம் இல்லை, வீட்டில் பெற்றோர் பிள்ளைகள் பெற்றோர் பிள்ளைகள்கிட்ட பேசும்போது சாந்த குணம் இல்லை, பிள்ளைகள் பெற்றோர் பேசும்போது சாந்த குணம் இல்லைங்க. கேட்டீங்களா? விசுவாசிகள் பாஸ்டர்கிட்ட பேசும்போதும் சாந்த குணத்தோடு பேசுறேன், பாஸ்டரும் விசுவாசி பேசும்போது சாந்த குணமா பேசுறேன். மாதிரி எங்க சபையை கட்ட, மாதிரி எங்க ஊழிய ஆஸ்வதிக்கப்படும். அல்லேலூயா. அப்ப இன்னைக்கு ஒரு தீர்மானம் பண்ணணும். ஆண்டவரை எனக்குள்ள சாந்த குணம் செயல்படணும், நான் சாந்த குணத்தோடு வாழணும், சாந்த குணத்தோடு மறிக்கணும் அப்படி சொல்லி அப்படின்னு சொல்லி நானும் நீங்கள் ஜெபம் பண்ணியாச்சு அப்படின்னா கண்டிப்பா ஆண்டவர் ஆசீர்வாதம். அதான் தீர்த்து சொல்றாரு, நீ சாந்த குணத்தை அடையும்படி நாடு. அப்படின்னு என்ன அர்த்தம்? ஜெபம் பண்ணு. அந்த ஆண்டவரே உங்க சாந்த குணம் எனக்குள்ள வரட்டும்னு சொல்லி நம்ம ஜெபம் பண்ணியாச்சுன்னா அப்படின்னா அந்த அபிஷேகம் உங்களுக்குள்ள எனக்குள்ள வந்துடும்.
அல்லேலூயா. ஆகையால அன்பா சொல்லுகிறேன், நம்ம குடும்பம் ஆசீர்வதிக்கப்படணுமா? பிள்ளைகள் வாழ்க்கை நல்லா இருக்கணுமா? குடும்பத்தில் நம்ம செய்கிற தொழில் நல்லா இருக்கணுமா? உங்களுக்கு எனக்கும் சாந்த குணம் தேவை. அதுவும் மிகுந்த சாந்த குணம் உள்ளவங்ககிட்ட தான் அப்பா பேசியிருக்காரு. அல்லேலூயா. வேற யாருக்கிட்டையும் பேசலங்க. சொல்லப்பட்டிருக்கு, சாந்த குணம் உள்ளவங்ககிட்ட தான் கர்த்தர் மறைபொருளா அல்ல, முகமுகமாய் பிரத்யட்சமாய் பேசியிருக்காரு. இந்த சாக்கி யாருக்கும் கிடைக்கும்? அல்லேலூயா. யோசித்து பாருங்க. இன்னைக்கு உங்களுக்கும் எனக்கும் சாந்த குணம் வேணும். இனியும் பேசும்போது சா அமைதியுள்ள ஆவியோடு பேசுங்க. சொல்லப்பட்டிருக்கு, சாந்த குணம் உள்ளவன் பூமியை சுதந்திரிப்பான். பத்திலா? அப்போ பூமியை சுதந்திரிக்கிற அளவுக்கு சாந்த குணம் வேணுங்க. அப்போ இந்த செய்தியை கேட்கிற நீங்க எப்படிப்பட்டவங்களா இருக்கீங்க? யோசித்து பாருங்க. எதுக்கெடுத்தாலும் வேகமா பேசுறீங்களா? எதுக்கெடுத்தாலும் கடும் சொற்கள் உபயோகப்படுத்துறீங்களா? எதுக்கெடுத்தாலும் சண்டை போடுற மாதிரி பேசுறீங்களா? அதை விடுங்கங்க. அதை விட்டுட்டு சாந்தமா பேசுங்க. சாந்தமுள்ள ஆவியோடு பேசுங்க. பாருங்க, மோசே மிகுந்த சாந்தமுள்ளவனாயிருந்தான் சொல்லி கர்த்தரே சாட்சி கொடுக்கிறார். கர்த்தர் சாட்சி கொடுக்கிற அளவுக்கு நம்ம சாந்தமா இருக்கணும். அல்லேலூயா. நல்லா கவனிங்க. இந்த சாந்த குணம் உள்ளவன் தான் என்ன தெரியுமா சொல்லப்பட்டு உபாகமத்தின் புஸ்தகத்துல வசனம் பார்த்துங்க, உபாகமம் முப்பத்தி மூணு ஒண்ணுல சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மோசே தான் பன்னெண்டு கோத்திரங்களையும் ஆசீர்வதித்தான். ஐயா, சாந்த குணம் உள்ளவன் தான் பன்னெண்டு கோத்திர பிதாக்களையும் ஆசீர்வதித்தான் சொல்லி பைபிள் போட்டிருக்கு. அப்ப நம்ம ஆசீர்வதிச்சா தான் குடும்பம் நல்லா இருக்கும். நம்ம தான் சொந்த பந்தங்களை ஆசீர்வதிக்கணும். நம்ம தான் திருச்சபையை ஆசீர்வதிக்கணும். நமக்குள்ள சாந்த குணம் தேவை. அல்லேலூயா. நமக்குள்ள இருக்கிற சாந்த குணத்தை எல்லா மக்களும் பார்க்கணுங்க. பாருங்க, சொல்லப்பட்டிருக்கிறது முப்பத்தி மூணு ஒண்ணுல, தேவனுடைய மனுஷனாகிய மோசே தான் மரணமடையும் முன்னே இஸ்ரவேல் புத்திர ஆசீர்வதித்த ஆசீர்வாதமாவது பதினோரு கோத்திர பிதாக்களையும் அவன் தான் ஆசீர்வதிச்சான். பத்திலா? ஆண்டு வேற யார்ட்டாவது பொறுப்பை கொடுத்தாரா? இல்லைங்க. ஏன்னா அவனுக்குள்ளதான் மிகுந்த சாந்த குணம் இருக்கு. ஏன், அவன் சாதாரண மனுஷன் தாங்க. அவன் பெரிய கடவுளுக்கு அர்த்தமே வரல. அவன் நம்மளே போல பாடுள்ள மனுஷன் தான். ஆனா அவனுக்குள்ள அந்த அபிஷேகம் இருந்திருக்குல்ல, அப்படின்னு நமக்குள்ள ஏன் இருக்கக்கூடாது? நமக்குள்ள சாந்த குணம் இல்லாதனால எத்தனை குடும்பங்கள் இன்னைக்கு உடைந்து போய் கணவன் மனைவி பெற்றோர் பிள்ளைகள்லாம் பிரிந்து போயிருக்கிறாங்க தெரியுமா? எத்தனை விவாகரத்து கேசுகள் நீதிமன்றத்தில் இருக்கு தெரியுமா? ஏன்? இந்த சாந்த குணம் நமக்கு இல்லாதனால தான். அல்லேலூயா. இந்த சாந்த குணம் சபைக்குள்ள இல்லாதனால, சபைக்குள்ள நமக்குள்ள இல்லாதனால எத்தனை சபைகள் இன்னைக்கு உடைந்து போயிருக்கு தெரியுமா?
எல்லாம் யோசித்து பாருங்க. இந்த செய்தியை கேட்கிற உங்களுக்கு எனக்கு என்ன வேணும்? இன்னையிலிருந்து ஒரு சாந்த குணம் தேவை இருக்கு. ஆண்டவரே, சாந்த குணத்தினாலே நிரப்புங்க. அந்த சாந்த குணம் உள்ள அபிஷேகம் உங்களுக்கு இருக்குது. அந்த சாந்த குணம் உள்ள அபிஷேகம் ஆண்டவரே எனக்கு தேவைன்னு சொல்லி நம்ம ஜெபம் பண்ணியாச்சு அப்படின்னா சரி, ஆண்டவர் அந்த சாந்த குணத்தினால நம்மளை நிரப்பி நம்மளை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் நம்மோடு முகமுகமாய் பேசுவார். நம்ம தான் எல்லாத்தையும் ஆசீர்வதிக்கணும். போங்க, இதுக்கு மேல நான் என்ன சொல்ல உங்களுக்கு? அதனால உங்களுக்கு எனக்கும் சாந்த குணம் தேவை. ஜெபம் பண்ணுவோமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தில் நன்றியோடு துதிக்கிறோம். ஆண்டவரே, மோசேக்குள்ள இருந்த அதே மிகுந்த சாந்த குணம் ஆண்டவரே காலை மன்னா நேராகி எங்களுக்குள்ள இருக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே. ஆண்டவரே இயேசு ஆசீர்வதிப்பார்.